அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய மூலம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 வருடம் முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ பொதுவாக தனுசு ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவனுக்கு 9வது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. மற்றும் நெருப்பு ராசிகளில் ஒரு முக்கியமான ராசி தனுசு ராசிங்க. தனுசு ராசி கூட மூலம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே உள்ளடங்குவீங்க. மேலும் தனுசு ராசியோட அதிபதி குரு பகவான் மற்றும் மூலம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய கேது பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது நாராயணர் பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்பெல்லாம் இந்த மாதிரி ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடுபலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் உங்களுக்கு இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ராகு சர்ப்ப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு வந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் கண், பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்கேஸ் இப்போ உங்களுடைய தாயுடைய உடல் நலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா இமீடியட்டா அவங்கள வந்து நீங்க உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய தாயுடைய உடல் நலமை வந்து மிக சிறப்பாகவும் நல்லபடியாக அமைவதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுடைய தாய்க்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு சில எமர்ஜென்சியான விஷயத்துக்காக நீங்கள் இரவு நேரங்களில் பிரயாணம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி செய்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கை இரவு நேரங்களில் பிரயாணம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து நல்ல வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களையோ அல்லது உறவினர்கள் கிட்ட இருந்து வந்து அவங்களுடைய பழைய வாகனங்களை நீங்கள் வந்து வாங்கிட்டு இருந்திருப்பீங்க.
அந்த மாதிரி வாங்கும்போது வந்து 1க்கு 2 வாட்டி நீங்கள் கிளியராக வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸுமே செக் பண்ணிவிட்டு அதற்கப்புறமா வந்து பழைய வாகனங்களை வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து கேது அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றொரு சர்ப்பகிரகம் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணிருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் வந்து ஒரு நல்ல சுய தொழில் ஆரம்பிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்திருக்கலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் இன்கேஸ் பேங்க்ல வந்து லோனுக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலோ அல்லது வந்து உங்களுடைய தெரிந்த நண்பர்கள் கிட்ட வந்து ஹெல்ப்காக நீங்கள் வந்து கேட்குறீங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணதற்கு உங்களுக்கு ஹெல்ப் கிடைச்சிட்டு நீங்கள் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து ஒரு நல்ல சுய தொழில் ஆரம்பிப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல நீண்ட காலமாக வந்து ஒரு பதவி உயர்வுக்காக அல்லது ஊதிய உயர்வுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி இது நாள் வரைக்கும் பதவி உயர்வும் மற்றும் அதுக்குரிய ஊதிய உயர்வும் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்துருங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்க எதிர்பார்க்கின்ற ஒரு அயல்நாட்டு உத்தியோகம் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்க விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய அயல்நாட்டு உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல சுய தொழில் பண்ணோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல சுய தொழில் துவங்குவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்களுடைய லைஃப்ல வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இனி வரவிருக்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் இது ஒரு நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஏன்னா நீங்க இப்பதான் ஏழரை சனி காலத்தை விட்டு வெளியில வந்திருக்கீங்க. இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு தகுந்த மாதிரி இனி ரொம்பவே சிறப்பாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து உங்களுக்கு சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடயே வந்து நல்ல ப்ரொமோஷன் கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்க எந்த ஒரு நல்ல சுப காரியம் துவங்க போறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவை வந்து ஆஞ்சநேய பெருமானை வழிபட்டுட்டு அதற்கப்புறமா வந்து நீங்க எந்த ஒரு நல்ல சுப காரியம் துவங்குனீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக கிடைப்பதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த ஆண்டாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. மேலும் அது வந்து மூலத்திரிகோண ஸ்தானம் அப்படின்னு கூடிய அற்புதமான காரணத்தினாலையும் இதனால் வரைக்கும் ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு உங்களுடைய படிப்புல வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து மந்தத்தன்மை காணப்பட்டிருந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்கலாங்க. இனி வரவிருக்கும் நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய படிப்புல இருக்கின்ற மந்தத்தன்மை விலகுங்க. நீங்க எதிர்பார்த்தனமா உங்களுடைய படிப்புல வந்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு நீங்க எதிர்கொள்ளவிருக்கும் பொதுத் தேர்வில் வந்து 100% உங்களுடைய கிளாஸ்ல வந்து நீங்க முதல் மாணவனாகவோ அல்லது மாணவியாகவோ தேர்ச்சி அடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து ஐந்தாவது வீடுன்றது வந்து கௌரவத்தையும் குறிக்கும், அதே சமயம் காதலையும் குறிக்குங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் இது நாள் வரைக்கும் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்லாம நீங்க காதல் வசப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இப்போ வந்து உங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்லிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழு ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் வந்து தற்சமயம் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இந்த பார்வை ஆனது ஏப்ரல் மாதம் 2024 வரைக்கும் இருக்கும். அதற்கப்புறமா வந்து குருவுடைய பார்வை உங்களுடைய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல விழும். அதன் காரணமாக தான் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு ஹைக்குக்காக நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். மேலும் வந்து 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்றது ஐதீகங்க.
அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக கேது வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்க எந்த ஒரு ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னாலும் நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு வந்து சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூட வந்து டெசிக்னேஷன் சேஞ்சும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக பொருந்தும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஸோ 9வது வீடு அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய தந்தை சாணத்தை குறிக்கக்கூடிய ஒரு வீடுங்க. இதன் காரணமாக வந்து இப்போ உங்களுக்கு திருமணம் யோகம் நல்லாவே இருக்குங்க. நீங்க விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அது மட்டுமல்லாது தற்சமயம் குரு பகவான் வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமான மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த 2024ஆம் ஆண்டு ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகிட்டு இனிமே வந்து உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா மிக மகிழ்ச்சிகரமாக நடைபெறதுக்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் நம்ம கிட்ட ஆல்ரெடி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, சார் நாங்கள் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோங்க, இப்படி முதலீடு பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்ட்டு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா பங்கு சந்தையும் ஒரு வகையான கேம்பிளிங் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க. ஆரம்பத்தில் நமக்கு பணம் வரா மாதிரி இருக்கும், போக போக வந்து நமக்கு வந்து நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ இன்கேஸ் ஷேர் மார்க்கெட்ல உங்களுக்கு லாபம் வந்தாலும் உங்களை மட்டும்தான் சேருங்க. அதே சமயம் உங்களுக்கு பங்கு சந்தையில் வந்து நஷ்டம் ஏற்படுது அப்படின்னாலும் உங்களை மட்டும்தான் சேரும். அதனால வந்து எந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பங்கு சந்தையில பணத்தை முதலீடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்ட்டு நிச்சயமாக நம்மளால வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஏப்ரல் மாதம் 2024லேருந்து ஏப்ரல் மாதம் 2025 வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுடைய 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு பயிற்சி அடைவாருங்க. அவர் அந்த இடத்துல அமரக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த 6வது வீடுன்றது குரு பகவானுக்கு செட் ஆகாத ஒரு வீடுங்க. அதனால வந்து உங்களுடைய ஹெல்த்ல நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ குரு பகவான் வந்து தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்தையும் பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா அயல்நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இந்த ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்க்குறாரு. ஸோ ஒரு சில நண்பர்கள் இதனால் வரைக்கும் நீங்கள் ஒரு வேலையில் இல்லாமல் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் மரண சனி காலத்தில் நீங்கள் ரொம்பவே அவதிக்குள்ளே இருந்திருந்தீங்க. அதாவது ஒருத்தருடைய வாழ்நாளில் வந்து மூன்றாவது முறை ஏழரை சனி வருது அப்படின்னா அதற்கு பேர் வந்து மரண சனி அப்படின்றது பேருங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ அந்த மரண சனியும் வந்து ஈஸியாக வென்று வெளியில் வந்துட்டீங்க. அதனால் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா 100 வயது வரைக்கும் மிக ஆரோக்கியமாகவும் நல்ல முறையில் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களே, thank you.